எனது மதுரையில் ஒரு ஏக்கரே வந்து வெறும் 14 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்களா? வாங்க என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் சார், சென்டே 14 லட்ச ரூபா நீங்கள் வாங்கும்போது ஒரு ஏக்கரே 14 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். எய்ம்ஸ்லேருந்து கரெக்டாக 6 கிலோமீட்டரில் சாத்தங்குடிக்கு பக்கத்தில் நம்ம இடம் இருக்குது. 68 ஏக்கரில் பிளாட் போட்டு கொடுக்க போகிறோம். ஒரு ஏக்கர் ஏக்கராக பிளாட் போடுறோம். 50 சென்ட்டுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நாள் வாங்கிக்கலாம். 50 அடியில் தண்ணி இருக்குது, இபி பக்கத்துலேயே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சிங்கன்னா குரோர்ஸ் கணக்கில் நாளைக்கு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமங்கலம் மாநகராட்சியாக போகுது. உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. எதிர்காலத்துக்கு உங்களுக்கு குழந்தைகளுக்கு இப்போயே முதலீடு பண்ணுங்கள். Sree Jeyam Reals, Builders அப்படின்ற நிறுவனத்தின் பேரில் கடந்த 25 ஆண்டுகளாக ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமானத்துறையில் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். மதுரை, திண்டுக்கல், தேனி, சென்னை 4 இடங்களில் எங்களுக்கு அலுவலகங்கள் இருக்குது. தங்கள் வீடுகளை புதுப்பிக்கிறதுக்கும், காம்பவுண்ட் வால் கட்டுறதுக்கும், ரெடிமேட் காம்பவுண்ட் வால்களுக்கும், தோட்டங்களுக்கு காம்பவுண்ட் வால் போடுறதுக்கும் கட்டுமானத்துறையில் அது செய்கிறோம். பண்ணை நிலங்கள் வாங்க, விற்க, வீடுகள் வாங்க, வீடுகள் விற்க, எதுனாலும் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.